சிந்திப்போமே. ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஒன்பது. யாவருக்கும் அவை அவரால் உய்க்கும் பெற்றியனே. ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் விளக்குகிறார். பஞ்சாக்கர தேசிகன் அருள் ஆட்சி செலுத்தும் வகைதான் யாது என்று ஆராய்ந்தேன். மற்றவர் முறையும் ஒரு முறை ஆகுமோ? இனி தோன்றுபவற்றுள் ரகசியம் ஒன்றுமில்லை எனும்படி எங்கும் தங்கி நிலை பெறுமாறு யாவருக்கும் அவை அவரால் செலுத்தும் தன்மை உடையவன். சஞ்சிதம் அவனது தீட்சையால் தீரும், ஆகாமியம் அவன் தரும் ஞானத்தால் தீரும், பிராரத்தம் அவன் தரும் அனுபவத்தால் தீரும். அந்த அனுபவ சுமை கூட தெரியாதவாறு அவன் அருளி செய்வான். உய்விக்கும் முறையில் ரகசியம் இல்லை. இப்படியாக நாம் உய்யும் வழி இதுவே என்று விளக்குகிறார் கச்சியப்ப மாமுனிவர். பாடலை காணலாமே. இறை வீற்றிருந்து பஞ்சாக்கரநாதன் இறை செலுத்தும் முறை நாடினேனை முறை முறையாம்கொல் முகிழ்ப்பவற்றுள் மறையாய் இருப்பது ஒன்று இன்றாக எங்கும் வதிந்தறிந்து பெற யாவருக்கும் அவை அவரால் உய்க்கும் பெற்றியானே என்று மிக அழகாக ஸ்ரீ கச்சியப்ப மாமுனிவர் தன்னுடைய ஸ்ரீ பஞ்சாக்கர தேசிகர் அந்தாதி எனும் அற்புத நூலின் நாற்பத்தி இரண்டாவது திருப்பாடலில் விளக்குகிறார். உய்யும் நெறி அறிவோம், ஞானம் பெறுவோம், பேரானந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.